Hello everyone, welcome to Exploring T R B Chemistry. This is Parthiban. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரூப் தியரியில் இருக்கக்கூடிய very important content great orthogonality theorem அப்படின்னு சொல்லுவோம், G O T அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப டிஆர்பி ஓரியன்டாக பார்க்கும்போது it's very important topic. We will discuss this one in this video. So வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கிரேட் ஆர்த்தகனாலிட்டி தியரமில் எதை எடுத்துப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, irreducible representation எடுத்துப்பாங்க. இங்கே I J அப்படின்னு கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, அது வந்து irreducible ரெப்ரசன்டேஷனை ரெப்ரசன்ட் பண்ணக்கூடியது. ஸோ I irreducible ரெப்ரசன்டேஷனில் இருக்கிற சிமெட்ரி எலமெண்ட் ஆர் எடுத்துக்கிறாங்க, சிமெட்ரி ஆப்ரேஷன் ஆர் எடுத்துக்கிறாங்க. இந்த ஆர் ஸ்டார் அப்படின்றது அதனுடைய கான்ஜுகேட். இங்கே கொடுத்துருக்க எம்என் இல்லை எம் ப்ரைம் என் ப்ரைம்ன்றது எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிமெட்ரி ஆப்ரேஷன் எடுத்திங்கன்னா அதுக்கு நம்ம மேட்ரிக்ஸ் ரெப்ரசன்டேஷன் எழுதலாம். அப்படி எழுதும் போது ஃபஸ்ட்டில் இருக்கக்கூடிய வேல்யூவை one one value, one two one three, second ரோவில் இருக்கிறது two one two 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 three அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. அந்த one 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 two one three, அதாவது ஃபஸ்ட் ரோவில் ஃபஸ்ட் வேல்யூவு, செகண்ட் ஃபஸ்ட் ரோவில் செகண்ட் வேல்யூவு, ஃபஸ்ட் ரோவில் தேர்ட் வேல்யூ, செகண்ட் ரோவில் ஃபஸ்ட் வேல்யூ, அந்த மாதிரி குறிக்கக்கூடிய அந்த மதிப்புகள் தான் எம்என்னை குறிக்குது. அதாவது ஆர்எம்என் ஐத்து இர்ரெடியூசிபிள் ரெப்ரசன்டேஷனில் இருக்கக்கூடிய சிமெட்ரி ஆப்ரேஷன் ஆரை மேட்ரிக்ஸாக ரெப்ரசன்ட் பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய எம்என்த்து வேல்யூ, அது ஒன் ஒன்னாக இருக்கலாம், டூ ஒன்னாக இருக்கலாம், டூ த்ரீயாக இருக்கலாம், த்ரீ ஒன்னாக இருக்கலாம், என்ன ஒன்னாக இருக்கலாம். ஸோ அதை குறிக்கக்கூடியது தான் இந்த ஃபஸ்ட்டு டேர்ம். செகண்ட் டேர்ம் அதே ஜேத்து இர்ரெடியூசிபிள் ரெப்ரசன்டேஷனில் இருக்கிற அந்த ஆரோட காம்ப்ளெக்ஸ் கான்ஜுகேட் கான்ஜுகேட் சிமெட்ரி எலமெண்ட்டோட அதே எம்என்னு தான் இங்கே போடலாம். ஆனால் எம்என்னு நீங்கள் போடல, ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஆறுன்னும் போது எம்என் கொடுத்து கொடுத்துட்டோம். இது ஆர் ஸ்டார் வந்து இன்னொரு சிமெட்ரி எலமெண்ட்டை குறிக்குது, அதனால் எம் ப்ரைம் என் ப்ரைம்னு சொல்கிறோம். ஸோ இங்கேயும் அதே மீனிங் தான். அந்த ஆர் ஸ்டாரோட மேட்ரிக்ஸ் ரெப்ரசன்டேஷனில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு வேல்யூவை ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய இதுதான் இது எம் ப்ரைம் என் ப்ரைம்னு சொல்லுவாங்க. ஸோ வித் ரெஸ்பெக்ட் டு இதை மல்டிபிள் பண்ணி வித் ரெஸ்பெக்ட் டு ஆரை நாம் சமேஷன் பண்ணும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய வேல்யூ ரைட் சைடில் என்ன கிடைக்கும் அப்படின்னு G O T பிரகாரம் என்ன சொல்கிறாங்கன்னா, is equal to H by square root of L I into L J. ஹெச்ன்றது order of that group, L I எல்ஜேன்றது dimension of I and jth irreducible representation. So dimension அப்படின்னா என்னென்னா ஒன் ஒன் ஒன்னுன்னு இருந்ததுன்னா டைமென்ஷன் ஒன்று, ஒன் டைமென்ஷனலாக இருக்கலாம். இல்லை டூ இருந்ததுன்னா டூ டைமென்ஷனலாக இருக்கலாம், த்ரீ இருந்ததுன்னா த்ரீ டைமென்ஷனலாக இருக்கலாம். ஸோ அதுதான் வந்து L I L J represent. Other than that delta I J, delta M M prime, delta N N ப்ரைம்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே டெல்டான்றது குரோனக்கர் டெல்டான்னு வாங்க இந்த டெல்டாவை. ஸோ இப்போது இந்த குரோனக்கர் டெல்டா வேல்யூ எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஐயும் ஜேவும் ஈக்குவலாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, எம்மும் எம் ப்ரைமும் ஈக்குவலாக இருக்குது, என்னும் என் ப்ரைமும் ஈக்குவலாக, இது எல்லாமே ஈக்குவலாக இருந்ததுன்னா குரோனக்கர் டெல்டா வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா ஒன்று.
இல்லை not equal அப்படின்னா இதனுடைய வேல்யூ ஜீரோ அப்படின்னு போடணும். இதில் எதனா ஒன்று ஜீரோ ஆச்சுன்னா கூட மொத்தமாக ரைட் ரைட் சைட் டேர்ம் ஃபுல்லாகவே ஜீரோவாக ஆகிடும். அதை தான் நாம் கேசஸில் பார்க்க போகிறோம். இதில் அரௌண்ட் ஒரு மூணு கேஸ் இருக்குது. ஸோ கேஸ் ஒனில் என்ன கம்பேர் பண்ணுறாங்கன்னா ரெண்டு டிஃப்ரெண்ட் இர்ரெடியூசிபிள் ரெப்ரசன்டேஷன் எடுக்கிறாங்க அப்படின்னா ஐயும் ஜேவும் நாட் ஈக்குவல்ட்டாக இருக்கும். ஸோ அப்படி எடுத்தாலும் சிமெட்ரி எலமெண்ட் ஆரில் இருக்கிற எம்முக்கும் எம்என்னும் எம் ப்ரைம் என் ப்ரைமும் ஈக்குவலாக இருக்குது. இங்கே ஒன் ஒன் எடுத்தாங்கன்னா இங்கேயும் ஒன் ஒன் எடுக்கிறாங்க, இங்கே ஒன் டூ எடுத்தால் இங்கேயும் ஒன் டூ செகண்ட், அதாவது ஃபஸ்ட் ரோவில் செகண்ட் வேல்யூ கம்பேர் பண்ணுறாங்க அப்படின்னு அர்த்தம். அதனால் M is equal to M prime, N is equal to N prime. So இந்த டேர்மும் இந்த டேர்மும் ஒன்று ஒன்றுன்னு வரும். பட் இந்த டேர்ம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஜீரோ ஆகிடுது. ஸோ அதனால் ஓவரால் ரைட் சைடு ஃபுல்லாக ஜீரோ ஆகிடும். So summation of R value is equal to ஜீரோன்னு வரும் கேஸ் ஒன்றில். கேஸ் ஒன்றில் என்ன பண்ணுறாங்கன்னா two different irreducible representation of a குரூப்பை எடுத்து கம்பேர் பண்ணுறாங்க. So I is not equal to ஜீரோன்னு வந்தாலே ஆட்டோமேட்டிக்காக ரைட் சைடு ஃபுல்லாக ஒரு டேர்ம் ஜீரோ ஆனாலே ஃபுல்லாகவே ஜீரோ ஆகிடுது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கேஸ் டூ கேஸ் டூவை பொறுத்த வரைக்கும் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா I is equal to zero அப்படின்னா ஒரே இர்ரெடியூசிபிள் ரெப்ரசன்டேஷனில் இருக்கிற டூ டிஃப்ரெண்ட் சிமெட்ரி ஆப்ரேஷனை கம்பேர் பண்ணுறாங்க. ஸோ அந்த சிமெட்ரி ஆப்ரேஷனில் இப்போ வந்து M is not not equal to M prime, N is not equal to N prime அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்னென்னா ஒரே irreducible representation two different symmetry operation எடுத்துக்கிறாங்க, அதில் இருக்கக்கூடிய மேட்ரிக்ஸ் வேல்யூவை கம்பேர் பண்ணுறாங்க. So matrix value first symmetry operation ஆருக்கு வந்து பார்த்திங்கன்னா மேட்ரிக்ஸ் வேல்யூ வந்து ஒன் ஒன் வேல்யூ எடுக்கிறாங்கன்னா ஆர் ப்ரைம் ஆர் டேஷுக்கு ஆர் ஸ்டாருக்கு ஒன் ஒனுக்கு பதிலாக ஒன் டூவோ ஒன் த்ரீயோ டூ ஒன்னோ டூ த்ரீயோ த்ரீ த்ரீயோ ஏதோ ஒன்று எடுக்கிறாங்க. அதனால தான் M is not equal to M ப்ரைமாக இருக்குது, N is not equal to N ப்ரைமாக இருக்குது. அதாவது ஃபஸ்ட்டுக்கு வந்து ஒன் ஒன்னுன்னு எடுத்தாங்கன்னா செகண்டுக்கு இந்த ஒன்னை தவிர ஒன்னை தவிர எது ஒன்றா எடுக்கலாம், டூ டூ இல்லை த்ரீ த்ரீ அந்த மாதிரி எடுக்கலாம். இல்லை ஃபஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சப்போஸ் வந்து டூ ஒன்னுன்னு எடுத்தாங்கன்னா செகண்டு இருக்கக்கூடிய வேல்யூவில் வந்து செகண்ட் ரோ ஃபஸ்ட் வேல்யூ எடுக்கக்கூடாது. என்ன எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது த்ரீயாக இருக்கணும், இது டூவாக எடுக்கணும், இல்லை இது டூவாக இருக்கலாம், இது த்ரீயாக இருக்கலாம், அந்த மாதிரி தான் எடுக்கணும். இல்லை இது ஒன்றா இருக்கலாம், இது டூவாக இருக்கலாம், இல்லை இது ஒன்றா இருக்கலாம், இது த்ரீயாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி வேல்யூஸ் எடுக்கும்போது இந்த ரெண்டு டேர்மும் not equal ஆகிடுது. ஸோ ஜிஓடியில் இருக்கக்கூடிய ரைட் சைடில் இருக்க இந்த ரெண்டு டேர்மும் ஜீரோ ஆகுது, ஃபஸ்ட்டு டேர்ம் ஒன்று ஆகுது. So one into zero overall நமக்கு ஜீரோ தான் வருது. ஸோ கேஸ் டூலேயும் நம்ம ஒரே இர்ரெடியூசிபிள் ரெப்ரசன்டேஷன் எடுத்து கம்பேர் பண்ணாலும் அந்த மேட்ரிக்ஸில் டிஃப்ரெண்ட் வேல்யூஸை எடுக்கும்போது டிஃப்ரெண்ட் ரோஸ்லேருந்து டிஃப்ரெண்ட் வேல்யூஸை எடுக்கும்போது ரைட் சைட் ஃபுல்லாக ஜீரோ தான் ஆகும். G O T value வந்து ரைட் சைட் ஜீரோ தான் ஆகும். இல்லை டூ டிஃப்ரெண்ட் இர்ரெடியூசிபிள் ரெப்ரசன்டேஷன் எடுத்திங்கனாலும் ஒரே வேல்யூ எடுத்தாலும் ஒன் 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 ஒன்னு எடுத்திங்கனாலும் டூ டிஃப்ரெண்ட் இர்ரெடியூசிபிள் ரெப்ரசன்டேஷன் போது அகைன் ஃபஸ்ட் டேர்ம் ஜீரோ ஆகிடும், அதுவும் ரைட் சைடும் ஜீரோ தான் ஆகுது. இப்போ கேஸ் த்ரீல என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே இர்ரெடியூசிபிள் ரெப்ரசன்டேஷன் டூ டிஃப்ரெண்ட் சிமெட்ரி எலமெண்ட்டில் ஒரே வேல்யூ தான் நாம் எடுக்க போகிறோம். ஸோ இங்கே இன்னொரு ஒரு கேஸ் டூவில் நீங்கள் இன்னொன்று பார்க்கலாம். ஒரே இர்ரெடியூசிபிள் ரெப்ரசன்டேஷன் அப்படின்னு வரும்போது நாம் என்ன பண்ணுறோம், இங்கே ஐ, இங்கேயும் ஜேக்கு பதிலாக ஐன்னே போட்டுடுறோம். எம்என் வந்து பார்த்திங்கன்னா எம் ப்ரைம் என் ப்ரைம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அதனால் எம் ப்ரைம் என் ப்ரைம்னு செகண்ட் டேர்மில் போடுறோம். அதே மாதிரி கேஸ் ஒன்னில் I is not equal to zero அப்படின்னா இங்கேயும் ஐ எடுக்கிறோம், இங்கே ஜே எடுத்துடுறோம். எம்மும் எம் ப்ரைமும் என்னும் என் ப்ரைமும் ஈக்குவலாக இருக்கிறதுனால இங்கே எம்என்னு போடுறோம், இங்கேயும் எம்என்னு போட்டுக்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஈக்குவேஷன் கொஞ்சம் லிட்டில் பிட் வேரியேஷன்ஸை நாம் எடுத்துக்கிற கேஸுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கணும். ஸோ இப்போ கேஸ் த்ரீ பார்த்தீங்கன்னா, ஸோ இதுதான் கேஸ் த்ரீ. கேஸ் த்ரீயில் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஈக்குவலாக நாம் எடுத்துக்கிறோம். I is equal to J அப்படின்னா ஒரே இர்ரெடியூசிபிள் ரெப்ரசன்டேஷன் எடுத்துக்கிறோம். ரெண்டு சிமெட்ரி எலமெண்ட் எடுத்துக்கிறோன்னே வச்சுக்கோங்க, ஆறு ஆர் ஸ்டார்னு எடுத்துக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்படின்னு வச்சுக்கிட்டா நம்ம என்ன நடக்குது அப்படின்னு பாருங்கள். M is equal to M ப்ரைம்னு எடுக்கிறோம், N is equal to N ப்ரைம்னு எடுக்கிறோம். ஸோ அப்படி எடுக்கும்போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிமெட்ரி எலமெண்ட்டில் ஒன் ஒன் வேல்யூ எடுத்தால் இன்னொன்றுலேயும் ஒன் ஒன் தான் எடுக்கணும். ஒன்றில் ஒன் டூ எடுத்திங்கன்னா இன்னொன்றுலேயும் ஒன் டூ தான் எடுக்கணும். ஒன்றில் த்ரீ டூன்னு எடுத்திங்கன்னா இன்னொன்றுலேயும் த்ரீ டூ தான் நாம் எடுக்கணும். ஸோ அதுதான் வந்து பேசிக்காக அதுதான் பேசிக்காக இங்கே இருக்கக்கூடிய கேஸ். ஸோ இப்போ அப்படி எடுக்கும்போது ஐ தனியாக ஜே தனியாக நாம் போட போகிறதில்ல. இதுதான் வந்து ஐ, இன்னொரு டேர்மும் ஐயாக மாறிடும். ஸோ அதனால் I term in terms of R நம்ம சப்ஸ்கிரிப்ட்லேயும் எம்என்னு தான் போட போகிறோம். ஏன்னா M is equal to M prime, N is equal to N prime. So two times வரதுனால ரெண்டுத்தையும் நம்ம மல்டிபிள் பண்ணும்போது ஸ்கொயர் அப்படின்னு போட்டுடுறோம். ரைட் சைடு என்ன மாறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா குரோனக்கர் டெல்டா வேல்யூவும் ஐஜே இருந்தாலும் சரி, எம்என் இருந்தாலும் சரி, எம் எம் ப்ரைமு இல்லை எம் என் என் ப்ரைமு எல்லாமே ஒன்றா மாறிடுது. ஸோ ரைட் சைடில் ஒன்று மாறுது. அது தவிர H by square root of L I அப்படின்னு வரும் இல்லைங்களா, L I into L J. So நம்ம ரெண்டும் வந்து L I I is equal to ஜேன்னு எடுக்கிறதுனால எல் ஜேக்கு பதிலாக இன்னொரு எல்ஐன்னு போடலாம். So L I into L I L I square வரும். அதுக்கு ரூட் எடுக்கும்போது ஸ்கொயரும் ரூட்டும் கேன்சல் ஆகிடும். ஸோ ரைட் சைடு என்ன வரும்னா நமக்கு ஹெச் பை எல்ஐ. இந்த கேஸ் த்ரீல மட்டும்தான் நமக்கு ரைட் சைடு வேல்யூ வருது. அது எப்போனா I is equal to ஜேன்னு இருக்கணும், M is equal to M ப்ரைம்னு இருக்கணும், N is equal to N ப்ரைம்னு இருக்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கு ரைட் சைடில் ஹெச் பை எல்ஐ அப்படின்ற வேல்யூ வருது. லெஃப்ட் சைடில் என்ன மாறுது, சம்மேஷன் ஆஃப் ஆறு இந்த ith irreducible representation into R of M N to the power ஸ்கொயர்னு வரும். So that is equal to H by L I அப்படின்ற ஈக்குவேஷன் நமக்கு வருது. ஸோ இதுதான் கிரேட் ஆர்த்தகனாலிட்டி தேரம் அதனுடைய த்ரீ கேசஸ். இது எல்லாமே வந்து இம்பார்ட்டன்ட். Okay, thank you.